அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒரு இல்லத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவன், அவன் வழியை ஒட்டி நடக்கக்கூடிய தலைவி,
ஒரு சிறிய இடையூறு.
அவர்களுடைய
சரவணா ஸ்டீல்ஸ் திரு சி. சரவணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
குடும்பத்தின் வளர்ச்சிக்கு தலைவனும் தலைவியும் ஒத்து உவந்து நடாத்துகின்ற பணியை போன்று எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும், அது தமிழ் கூட்டமாகட்டும் அல்லது தொழிலாளர் நல கூட்டமாகட்டும், மாணவர் நலன் விளையக்கூடிய திறனார்ந்த அறிவு கூட்டமாக இருந்தாலும் சரி, எந்த கூட்டமாக இருந்தாலும் அதனை வழி நடத்தி வெற்றிகரமாக அதனுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவது என்பது அரிய செயல். அந்த அரிய செயலை ஆண்டுதோறும் 5 விழாக்களின் மூலமாக நம்முடைய உலக தமிழ்நெறிக் கழகம் நடாத்தி வருகின்றதை காணும்போது மிகுந்த பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன், இருமாப்பு கொள்கின்றேன். ஐயா சிவலிங்கம் ஐயா அவர்களை எனக்கு 40 ஆண்டுகளுக்கு முன் பழக்கம் இருந்தது. புலவர் சுந்தராசனார் ஐயா அவர்களினுடைய வழிகாட்டுதலிலே தமிழ் பயின்று தமிழ் பணி ஆற்றி வருகின்ற சூழலிலே இந்த உலக தமிழ்நெறிக் கழகம் குறித்த அறிவிப்பு ஒரு அஞ்சல் அட்டையில் வரும். எளிய கூட்டமாக இருந்தாலும் கூட இனிய கூட்டமாக, அரிய கூட்டமாக, அற்புதமான சாரங்களை இளைய சமுதாயத்திற்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கூட்டமாக அது அமையும். புலவர் சுந்தராசனார் ஓய்வு பெற்ற காலத்திலும் கூட இங்கிருந்து காந்திபுரத்திலிருந்து சூலூர் கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து, பேருந்து பயணம், நீங்கள் வண்டி வாகன வசதியெல்லாம் வைத்துக் கொள்ளலாம், ஒரு குடை மட்டும்தான் அவருக்கு ஒரு உதவி, வைத்து கொண்டு வந்து அங்கு இங்கே கூட ஒரு பெரியவர் சொன்னார், மழையே மழையே வா வா. ரொம்ப அருமையான பாரதிதாசன் பாடல்களை எல்லாம் நல்ல ஒலிப்பார். மாணவர்கள் ரொம்ப ஆர்வமோடு தங்களுடைய கரங்களை ஒலித்து ரசிப்பார்கள். அப்படி தமிழ் வளர்க்கப்பட்டது இந்த கோவை நகரத்தில். புலவர் சுந்தராசனோடு புலவர் மருதவாணன், புலவர் இளங்கோவன், இவங்க 3 பேரும் தஞ்சையிலிருந்து வந்து தமிழ் பணியாற்றினர்.
அதை ஒத்து அந்த அவருடைய தொடர்பின் காரணமாகத்தான் ஐயா சிவலிங்க ஐயாவும் எனக்கு பழக்கமானார். இப்போது அண்மையிலே இரண்டொரு கூட்டங்கள் இங்கு வந்து நான் செல்கின்றேன். தொடர்ந்து கூட்டங்களுக்கு வெளியே செல்ல முடியவில்லை என்றாலும் கூட நிகழ்ச்சிகளை பற்றி அறிந்து கொள்கின்றேன், மகிழ்கின்றேன். வீரப்பேரரசி வீரமங்கை வேலு நாச்சியாருடைய நினைவு நாள் என்று அவருடைய வீரத்தையும் அவருடைய பண்பு நலன்களையும் நம்முடைய மனதிலே வீர வணக்கமிட்டு அவரை பற்றிய நினைவலைகளை நம்முடைய உள்ளத்தில் ஏந்துகின்ற ஒரு நாளாக இந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவுக்கும் எனக்கும் எப்படி தொடர்பு அப்படின்னு என தலைமை பொறுப்புல சுருக்கமாக தான் பேசணும். மிகச்சிறப்பான சிறப்புரை பேச ஐயா வேலுநாச்சியாருடைய ஆளுமையை பற்றி பேசுவதற்கு NSK ஐயா வந்திருக்கிறார்கள். அதனால் விரிவான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு 1-2 ஆண்டுகள் என்று நினைக்கிறேன், இந்துஸ்தான் கலையறிவியல் கல்லூரியில் வேலுநாச்சியாருடைய நாடகம் நடத்தப்பெற்றது. வேலுநாச்சியாராக நடித்த ஒரு மங்கை, எனக்கு பெயர் நினைவில்லை, ரொம்ப சிறப்பாக நடித்தாங்க. நாங்கள் எல்லாருமே மேடைக்கு சென்று அவர்களை வாழ்த்தினோம். அப்படியே ஒரு புல்லரிப்பு. அதே மாதிரி குயிலிங்கிற அந்த பாத்திரம், உடையானுங்கிற பாத்திரம்லாம் ரொம்ப சிறப்பாக அந்த பெண்மணிகள் நடித்திருந்தார்கள். அதே மாதிரி வீரமருது, சின்ன மருது, அதே மாதிரி அந்த ஆங்கிலேயர்களுடைய பால்சோர் அப்படிங்கிறவனும் ஜோசப் ஸ்மித் அப்படிங்கிறவனும் அந்த ஆங்கிலம் கலந்த நடிப்பு ஆற்றலை சொல்கின்றேன். ரொம்ப மிகச்சிறப்பான நடிப்பை அந்த மேடையிலே வேலுநாச்சியாரை பற்றி தெரியாதவர்களெல்லாம் மிக அற்புதமாக அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் அந்த நாடகம் நிகழ்த்தப்பட்டது. இந்து தமிழோசை நினைக்கிறேன் அது நடத்தியது. எல்லாரும் ரொம்ப திரளாக வந்திருந்தாங்க. SNR இல்லை, இந்துஸ்தான் கலையரங்கத்தில் அரங்கம் நிறைந்திருந்தது. மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கு இந்த வேலுநாச்சியாரை பற்றி எப்படி தெரியும் அப்படின்னா, நம்ம சாதாரணமாக பொதுவாக குழந்தைகளுக்கு கதைகள் சொல்வதற்காக அப்படிதான் தெரியும். ரொம்ப அதிகமாக படித்தது இல்லை. என்னுடைய பணி நிமித்தமாக நான் இந்த கோவை அரசு கலைக்கல்லூரியில் பணியாற்றி முதல்வர் பணி உயர்வு பெற்ற போது எனக்கு பணிக்கான இடம் பணிக்கப்பட்டது ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர். முதுகுளத்தூர் அப்போ நிறைய பேர் முத்துக்குளத்தூர்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அந்த ஊர் பேரெல்லாம் அப்போதான் அறிமுகமானது.
அப்ப ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு நம்ம கடந்து ராமேஸ்வரம் போயிருக்கிறோம். அதுவும் அதிகமாக போனது கிடையாது. ஏன்னா ராமேஸ்வரம் ரொம்ப தொலைவானது அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒரு வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல்ல அந்த முதுகுளத்திற்கு பணியாற்றுவதற்கு போனேன். ஒரு 4-5 மாதங்கள் தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு தெனாவெட்டோட தான் போனேன். வந்துடுவோம், அங்கேயா போகிறீங்க? ஏன்னா கல்லூரியிலே எனக்கு ஒரு பயம் காட்டினார்கள். அங்கே வெட்டும் குத்தும் கொலையுமாக நடக்கக்கூடிய இடம், அங்கே போய் எப்படி நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படின்னு. அதனால் உங்களுக்கு பணி பாதுகாப்பு கிடையாது, பண வெகுமானம் குறைவாக இருக்கும் என்றெல்லாம் நிறைய அச்சுறுத்தல் இருந்தது. குடும்பத்தாரிடம் ஆலோசனை செய்தேன். என்னுடைய அருமை மகள்கள் இருவரும் நீங்கள் போய் வாங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடியொற்றி நான் அங்கு சென்றேன். ஆனால் இறைவன் என்னை அங்கேயே நிலைநிறுத்த வேண்டும் என்று நினைத்தாரோ என்னவோ தெரியல, கொரோனாவின் மூலமாக 2.5 ஆண்டுகளாக அங்கே பணி செய்தேன். அப்போதுதான் அந்த ராமநாதபுரம் மாவட்டம் சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களை பற்றி அறிய நேர்ந்தது. ஒரு முதல்வர் என்ற முறையிலே சில அதிகாரங்கள் இருந்த காரணத்தினால் அங்கு பசியோடும் பட்டினியோடும் குடிப்பதற்கு தண்ணீர் கூட இல்லாத ஒரு சூழலிலே அந்த மக்களுக்கான வசதி வாய்ப்புகளை நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதற்காக சில செயல்களை செய்தோம். நீதிக்கு மாற்றாக கூட, ஏன்னா தண்ணீர் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, அங்கு கௌரவ விரிவுரையாளர்கள் மட்டுமே பணியாற்றுகின்றார்கள். அவர்களுக்கு மாத ஊதியம் 15,000 மட்டுமே. அந்த ஊதியத்திலே அவர்கள் தங்களுடைய சொந்த பணத்திலிருந்து 150 ரூபாய்க்கு தினசரி தண்ணீர் குடிநீர் வாங்கி மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருந்தார்கள். ரொம்ப வேதனையாக இருந்தது. நல்ல அருமையான கட்டடம் அரசாங்கம் கட்டி தருகின்றது, நிறைய இடம். இங்க பாருங்க, இந்த வளாகத்தை பார்க்கும்போது இது மறைக்கப்பட்ட இடமாக, கோவையில இவ்வளவு ஆண்டுகள் இருக்கிறேன், இந்த இடம் எனக்கு மறைக்கப்பட்ட இடமாக இன்றைக்கு தான் கண்ணில் பதிஞ்சிருக்கு. கீழடி அருங்காட்சியகம் மாதிரி இப்ப தோன்றடிக்குது. அப்ப அவ்வளவு அற்புதமான அந்த இடத்துல படிப்பதற்கு பெண்கள் நிறைய வர்றாங்க. ஆனா அவர்களுக்கு போதுமான கழிப்பறை வசதியோ குடிநீர் வசதியோ உணவு வசதியோ இல்லை. காலைல 10 மணிக்கு கல்லூரி ஆரம்பிக்கும், 3:30க்கு முடியும். பட்னியாவே இருந்துட்டு பட்னியாவே போவாங்க. ஒரு 10 ரூபாய் ஒரு கலர் பாட்டில் வாங்கி குடிப்பாங்க. அதுவும் உடலுக்கு கேடானது. அவர்களுக்கு நல்ல தண்ணி, காவேரி கல்லூரி வாசல்லே போகக்கூடிய அந்த காவேரி நீரை அவர்களுக்கு அரசிடம் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், கேட்கல. அவங்களும் எனக்கு முன்னாடியே நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்புறம் இல்லீகலாகத்தான் நீதிக்கு புறம்பாக எடுத்தோம். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரவில்லை, வந்தால் நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி செலவு பண்ணி செய்தோம். இன்னைக்கு மாணவர்கள் அங்கு படிக்கின்றார்கள், நன்றாக படிக்கின்றார்கள். ஏன் இதுக்கு சொல்ல வரேன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சி மாவட்டமாக சொல்லப்படுகின்றது இன்னைக்கும். அதான் வேலுநாச்சியார் ஆண்ட காலத்திலும் அப்படிதான் இருந்திருக்கு. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஊர் கிராமங்களுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஏந்தல் அப்படிங்கிற பேர் வரும். முடிவைத்தான் ஏந்தல், அப்புறம் அதே மாதிரி குளம், பொதி குளம், கார்குளம் அப்படின்னு நிறைய குளங்கள் வேணும். NSS camp நாங்கள் போட்டோம் அங்கே முதுகுளத்தூரில் தான், பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு. அப்போ குழந்தை அங்கே சின்ன சின்ன ஊர்னி குளம் மாதிரி தான் இருக்கும், அதில் தான் போய் குளிப்பாங்க. அந்ததும் இல்லாமல் சில அண்டை கிராமங்கள் வறட்சியாக இருக்கும். மோட்ரு வச்சு பம்ப் எடுத்து அந்த தண்ணியை விவசாயத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. நீண்ட நெடு அந்த குழாய், அதன் மூலமாக தற்காலிகமாக அவங்க எடுத்து செல்வாங்க. இப்படி அற்புதமான ஊராக அது இருந்திருக்கிறது. ஆனால் காலம் கடந்த பிறகு அது அதனுடைய தோற்றம், அதனுடைய நிலைமை எல்லாமே இன்றைக்கு மாறி போவதற்கு என்ன காரணம் என்றால் வறுமை. வறுமையின் காரணமாக கல்வி இல்லாத சூழல். ஏன்னா சாப்பாட்டுக்கு வேணுமே, ஏதோ ஒரு வேலையை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல். அப்போ அந்த பகுதி மக்களுக்கு கல்வி வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசு கலைக்கல்லூரி முதற்கொண்டு உயர்கல்வி அவர்களுக்கு வாய்ப்பு தரணும்னு அரசாங்கம் பக்கத்திலே கடலாடி நிறைய சின்ன சின்ன ஒரு 20 கிலோமீட்டருக்கு அருகாமையிலேயே ஒரு 4-5 கல்லூரிகளை 2007 திறந்து இன்றைக்கும் அது மாணவர்களை அங்கு பட்டதாரிகளாக உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேலுநாச்சியார் என்று சொல்லக்கூடிய பெண்மணி அருமையான வாழ்க்கை வரலாறு நீங்கள் படிச்சீங்கன்னா அப்படியே நெக்குருகி போயிடுவோம். ஒரு வீரதீரமிக்க பெண்ணாக இருந்திருக்கிறார். ஒரு தந்தையார் தனக்கு ஆண் வாரிசு இல்லாமல் பெண் குழந்தை பிறந்து விட்டதே என்று ராமநாதபுரம் பக்கத்தில் சக்கந்தி அப்படின்னு ஒரு கிராமத்தில் பிறந்த பெண் அப்படின்னு தந்தையார் வருத்தப்படுகின்ற போது மறுகணமே அவர் தன்னையே தேற்றிக்கொண்டு பெண் என்றால் என்ன, ஆணை போல் நாம் ஆளாக்கி விடுவோம் என்று மிக்க ஆளுமை பெற்ற ஒரு பெண்ணாக இருக்கின்றார். 5 வயதிலேயே வாள் பயிற்சி எல்லாம் கற்றுக் கொடுக்கின்றார். எல்லா வீர யுத்தகல பயிற்சிகளெல்லாம் அந்த பெண்ணுக்கு கற்றுக் கொடுத்து அடுத்தபடியாக அறிவாற்றலிலும் அவள் சிறந்து விளங்க வேண்டும் என்று நிறைய இலக்கியங்கள், இதிகாசங்கள் எல்லாவற்றையும் பயிற்சி கொடுக்கின்றார். அது மட்டுமல்ல, நாமெல்லாம் இன்று வடநாட்டிலிருந்து இந்தி பேசக்கூடிய இளைஞர்களை வேலைக்கு அமர்த்துகிறோம். அவர்களோடு உரையாற்றுவதற்கு சிரமப்படுகின்றோம். அந்த காலத்திலேயே வேலுநாச்சியார் 10 வயது பாலகியாக இருக்கும்போது 5 வயதிலிருந்தே தந்தையார் பல மொழிகளை கற்றவளாக நம் பெண் வர வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய நாட்டுக்கு அண்டை நாட்டு மொழிகள் தெலுங்கு, கன்னடம் இதெல்லாம் கற்றுக் கொடுத்தது மட்டுமல்லாமல் அண்டை நாட்டு மொழிகள், அயல் நாட்டு மொழிகள், ஆங்கிலம், பிரெஞ்சு போன்ற மொழிகளையும் கற்று கிட்டத்தட்ட 10 மொழிகளை அறிந்தவர்களாக இருந்திருக்கின்றனர். அதனால்தான் இந்த சுதந்திர போராட்டத்தின் போது தன்னுடைய நாடு சிவகங்கை சீமைக்கு பங்கம் வருகின்ற போது ஹைதர் அலியினுடைய உதவியை கேட்டு நாடி செல்கின்ற போது அவன் பேசக்கூடிய உருது மொழியிலேயே உரையாடுகின்றார். மகிழ்ச்சி அடைகின்ற அந்த ஹைதர் அலி உடனடியாக வேலுநாச்சியாருக்கும் மருது சகோதரர்களுக்கும் உதவி செய்து அவர்கள் போரிலே வெல்வதற்கு கை கொடுக்கிறார். அப்படித்தான் ஆங்கிலேய நாட்டினுடைய பீரங்கி படை, துப்பாக்கிகள், மிகச்சிறந்த அந்த துப்பாக்கிகளை இயக்குகின்ற விதம், இந்த நவீன இயந்திரங்கள்லாம் பெறக்கூடிய வாய்ப்பு வேலுநாச்சியாருடைய அந்த அறிவுத்திறனால் பெற முடிந்தது. அந்த வேலுநாச்சியாருடைய வாழ்க்கையில் பட்ட துயரங்கள் அளவிலாது என்றாலும் கூட அவையெல்லாம் துயரங்களாக அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. மாறாக தனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, இந்த நாட்டை கட்டி ஆளக்கூடிய அற்புதமான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு பயன்படுத்தி கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் தன்னுடைய நாட்டை கவர்ந்து சென்ற பிறகும் கூட தான் அந்த ஹைதர் அலி என்னுடைய உதவியின் காரணமாக ஒரு 8 ஆண்டுகள் மறைந்திருந்து போர்ப்படைக்கான தயாரிப்புகள்லாம் தயார் செய்து கொண்டு மீண்டும் முற்றுகையிட்டு ஆங்கிலேயரிடமிருந்து கூடவே இருந்து ஆற்காட் நவாபெல்லாம் சதி செய்தவர்களிடமிருந்தெல்லாம் தன்னுடைய நாட்டை மீட்டு பெற்றார். மீட்டு பெற்றவுடன் ஒரு வள்ளலார் போல சமரச சன்மார்க்கத்தை ஆதரிக்கின்றவருமாக கிறிஸ்தவர்களுக்கு தேவாலயம், இஸ்லாமியர்களுக்கு மசூதி போன்ற மத வணக்க நிறுவனங்களையெல்லாம் ஏற்படுத்தி மக்களை மகிழ்ச்சியடைய செய்தார். ஊரெங்கும் பல நல்ல பொது காரியங்களை, குளம் வெட்டுதல், நீருணி ஏற்படுத்துதல் போன்ற அற்புதமான பல சமுதாய சேவைகளை செய்தார். அதனால் அவருடைய வாழ்க்கை எல்லாரும் அறிந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கை. ஆனால் நம்முடைய வரலாற்றில் அது மறைக்கப்பட்ட வரலாறாக இருக்கின்றது. ஜான்சி ராணி லட்சுமிபாயினுடைய வரலாறு, நம்ம மதுரை ஆண்ட மீனாட்சி, ராணி மங்கம்மாள் போல மீனாட்சி, நிறைய பேர் இந்த மாதிரி அவர்களுடைய இதெல்லாம் நம்ம அப்படியே மேலோட்டமாக புகைப்பணிந்த படலங்கள் போக இருந்துவிட்டன. இப்போதுதான் இவர்களெல்லாம் வெளி உலகத்திற்கு வருகின்றார்கள். இவருடைய வாழ்க்கையில் பாரதியார் சொன்னது போல எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும் என்ற வாக்கிற்கு இணங்க வீரம் ஒன்றையே தன்னுடைய மனதிலே உறுதிப்பாடாக எடுத்துக்கொண்டு வாழ்ந்தார்கள். பயம் என்பது அறவே இல்லாதவர்களாக வாழ்ந்ததால் தான் இன்றைக்கும் அந்த ராமநாதபுர பூமி, அங்கே அருகே இருக்கக்கூடிய சிவகங்கை, புதுக்கோட்டை, இன்னும் பல ஊர்கள் எல்லாமே நல்ல சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. கல்வி அறிவு அதுதான் மிகச்சிறந்த ஆயுதமாக இன்றைக்கு நமக்கு வருகின்றது. நம்மளுடைய கணினி யுகத்தில் வந்திருக்கக்கூடிய அந்த செயற்கை நுண்ணறிவு, அது என்ன சொல்ல, நம்ம எதற்காக ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறோமோ அந்த பொருளை ஆக்கத்திற்காக பயன்படுத்துவோம் என்று சொன்னால் அதன் காரணமாக நாம் பல நன்மைகளை பெறலாம். அதுவே அழிவுக்கு மாறுகின்ற போது, நோபல் பரிசு உங்களுக்கு தெரியும். ஆல்ஃபிரட் நோபல் என்பவர் அணுவை கண்டுபிடித்தார். அது தன்னுடைய நோக்கத்திற்கு மாறாக பயன்படுத்தப்பட்ட போதுதான் அவர் ரொம்ப வேதனைப்பட்டு அதன் மூலமாக கிடைத்த அத்தனையும் இந்திய நாடு உலக அமைதிக்காகவும் மருத்துவ ஆராய்ச்சிக்காகவும் இன்னும் பல நல்ல காரியங்களுக்காக பரிசு தொகையாக அளிக்க வேண்டும் என்றார். அதுபோலத்தான் ஒரு காரியம் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த காரியம் நல்ல நோக்கத்தோடு செய்யப்பட வேண்டும், நல்ல அதன் விளைவு சமுதாயத்திற்கு நன்மை தருவதாக அமைய வேண்டும் என்று விருப்பப்பட வேண்டும். போல வேலு நாச்சியாருடைய வாழ்க்கையிலே பல அவருக்கு வாழ் பயிற்சி கற்றுக் கொடுத்த வெற்றிவேலு என்பவரெல்லாம் ஒரு தந்தையை போல மதிக்கத்தக்கவராக இருந்தவர். இறுதியாக மாற்றாளிடம் தன்னுடைய நாட்டையே காட்டிக் கொடுப்பதற்காக எட்டப்பன் போல முன் வந்திருக்கிறார். ஆனால் அவற்றை எல்லாமே எப்படி அவற்றையெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தன்னையே மாறு வேடமிட்ட ஒரு ஆணை போல வேடமிட்டெல்லாம் கொண்டு, ஏன்னா வஞ்சகத்தை வஞ்சகத்தால் தான் வெல்ல வேண்டும், எதிரிக்கு எதிரி நண்பனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் பல யுக்திகளை பயன்படுத்தி வேலுநாச்சியார் மீண்டும் கோட்டையை பிடித்தார். இன்றைக்கும் நீங்கள் சிவகங்கை போக வேண்டும், அருகில் இருக்கக்கூடிய காளையார் கோயில் போக வேண்டும். அந்த எப்படி பசும்பொன் பூமியிலே முத்துராமலிங்க தேவருடைய அந்த சலனம், அந்த வைப்ரேஷன், அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கின்றதோ அது போன்று நீங்கள் அந்த சிவகங்கை கோட்டையிலே வேலுநாச்சியாருடைய அந்த சிரிப்பினை நாம் அனுபவிக்க முடியும். முன்னாடி அவருடைய திருவுருவச் சிலை இப்போ போட்டோவில் பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்ப மிடுக்கான ஒரு தோற்றம், அழகு, அறிவு, நளினம் எல்லாமே இயைந்த ஒரு அற்புதமான அந்த தோற்றத்தை உடைய முத்து வடுகநாதர் பார்க்கின்ற போது தன்னுடைய ஒரே சந்திப்பிலேயே அவர்கள் ரெண்டு பேரும் இருவர் மாறி பூக்கு இதயம் எய்தினர் என்று கம்பன் சொல்வதைப் போல ஒருவரை ஒருவர் கனிந்த பார்வையினாலே காதல் கருத்து ஒருமித்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அது அவருடைய தந்தையாரும் விரும்பியவர் தான் சசிவர்ண தேவர். உடனடியாக திருமணம் நடத்தி செய்கின்றார். அவருடைய நல்ல அருமையான வாழ்க்கைக்கு இடையே நல்ல அரசாட்சி, நல்ல மதி ஊர்ந்த தன்மையின் காரணமாகத்தான் முத்து வடுகநாதர் எந்த ஒரு காரியத்தையும் தன்னுடைய மனைவியினுடைய ஆலோசனை இல்லாமல் செய்ததில்லை என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு அந்த நாட்டை பரிபாலிப்பதில் மிகச் சிறந்த ஒரு பெண்மணியாக இருந்திருக்கின்றார். அதுபோன்றுதான் நம்ம நாடு எத்தனையோ பல எவ்வளவோ இடைஞ்சல்கள், அந்த கொரோனாவையும் சொல்லலாம், நிறைய இயற்கை உப்பாதங்கள் வந்த போதெல்லாம் நம்ம தடுமாற்றம் இல்லாமல் ஒரு சரளமான சாதாரண இயல்பு வாழ்க்கையை வாழ்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய கட்டுக்கோப்பான வாழ்க்கை ஒன்று, சிக்கனமான வாழ்க்கை ஒன்று, பொருளாதார நிபுணத்துவத்தின் காரணமாக குடும்பத்தில் எந்த சமயத்திலும் பட்டினியோ அல்லது ஒரு நோய் நொடியோ எதுவும் வந்து விடாமல் கைப்பக்குவத்தாலேயே மனப்பக்குவத்தாலேயே அந்த குடும்பங்களை அந்த இல்லங்களை இழுத்து செல்லக்கூடிய பாங்கு நம்முடைய தமிழ்நாட்டு பெண்களுக்கு மட்டுமல்ல, இயற்கையாகவே பெண்களுக்கு அனைவருக்கும் உண்டு. அது இயற்கையாகவே இறைவனால் படைக்கப்பட்டது என்பதை ஒன்று. அதனால்தான் அந்த படைப்பு உரிமை இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உயிரை படைத்து அளிக்கக்கூடிய பெருமை பெண்ணினத்திற்கு படைத்திருக்கின்றான் இறைவன் என்று சொல்லலாம். அந்த அடிப்படையிலே நான் அதிக நேரம் எடுத்துக்கொண்டு விட்டேனோ என்று நினைக்கின்றேன். மிகச் சிறப்பான அந்த வீரப்பரசி வேலு நாச்சியாரை பற்றி நாம் உள்ளத்திலே இன்றைக்கு சில செய்திகளையாச்சும் தேக்கிக் கொண்டு அதன்படி நாம் வீரத்தோடும் தெளிவோடும் வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையை வசப்படுத்துவோம் என்று கூறி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.